அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியின் தலைப்பு நாங்கள் எல்லாம் மாபெரும் விழாவில் நிகழ்ச்சியை நடத்துவதில் நோக்கம் பேசுகின்ற நாங்களும் கேட்கின்ற நீங்களும் இந்த விஷயங்களிலிருந்து விடுபட்டு இறைவனுக்கு திருப்தியை பெறக்கூடியவராக மாற வேண்டும். நாங்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியின் தலைப்பு நாம் அறிந்தும் அறியாமலும் செய்து கொண்டிருக்கக்கூடிய வழிகேட்டின் பாதையாகும், ஷிர்க்கும் பித்தத்தாகும். இது வெறும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அல்ல, மனிதனின் உள்ளத்திலிருந்து அழுக்கை போக்கும் நிகழ்ச்சி. இதற்காக சமூகத்தின் விழுதுகளாக இருக்கக்கூடிய நாங்கள் இந்த சமூகத்தின் பழுதை போக்க வேண்டும் என்பது கடமை. அதனால் தான் இதை பற்றி பேச வந்துள்ளோம். பேசுகின்ற எங்களுக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் நன்மையை தந்துள்வானாங்க. நாங்கள் கற்ற சில விஷயங்களை மாபெரும் விழாவில் உங்கள் முன் சமர்ப்பிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த ஊரில் இங்கே தர்கான்னு ஒன்று இருக்கான். அதுக்கு போய் நம்ம போய் எங்களுக்கு எது கேட்டாலும் அது அப்படியே நடக்குமா. நம்ம எல்லாரும் போய் அங்கே கேட்டு வருவோமா? வாங்க எல்லாரும் போய் கேட்டு வருவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
முஹைதீன் ஆண்டவன் அருளால நான் நல்லா இருக்கேம்மா.
அஸ்தோஃபில்லா, என்ன சொல்றீங்க? அல்லாஹ்வின் அருளால் என்ன கூறாமல் ஏதோ சொல்றீங்களே.
நான் அல்லாஹ்வின் அருள் இல்லை என்று கூறவில்லையே. இவர்கள் மூலமாக அல்லாஹ்வின் அருள் கிடைத்துவிடும். இவர்கள் இறைநேசர்கள் ஆவார்கள். அதனால நம்மளை இறைவன் நம் நெருக்கி விடுவார்கள். இப்போது கூறுங்கள், நான் இப்படி கூறியதில் என்ன தவறு இருக்கிறது?
சகோதர சகோதரிகளே, இன்னும் அல்லாஹ் சொல்றான், ரெண்டாவது அத்தியாய நூற்றி ஐம்பத்தாறாவது வசனம், நபியே, என் அடியார்கள் என்னை பற்றி உன்னிடம் கேட்டால் நிச்சயமாக நான் சமீபமாக இருக்கிறேன். பிரார்த்தனை செய்வரின் பிரார்த்தனைக்கு விடையளிக்கிறேன். அவர்கள் என்னிடமே பிரார்த்திக்கட்டும், என்னையே நம்பட்டும் என அல்லாஹ் கூறுகிறான்.
சரிம்மா, எனக்கு டைம் ஆச்சு. நான் எங்கள் மாமி மாமி வீட்டுக்கு ஒரு விஷயமா போகிறேன். சீக்கிரமாக வழி விடுங்க, நாங்கள் ஒரு வேலையாக போய்கிட்டு இருக்கோம். அப்புறமாட்டி பேசுவோம், வர்றேன்.
ஏன் ஒருவர் லேட் ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை மாமி, வரும்போது ஜாயிராவை பார்த்தேன். ஒரு சலாம் சொன்னதுக்கு என்னென்ன பேச்சு பேசுகிறா தெரியாமல் அவளை பார்த்துட்டேன். அதை விடுங்க, நீங்கள் வர சொல்லியிருந்தீங்களே, என்ன செய்தி?
அதை ஏன் ஊரு கேட்குற? என் மவளுக்கு கொஞ்ச நாளாவே உடம்பு சரியில்லை. ஹாஸ் என் மவளுக்கு கொஞ்ச நாளாவே உடம்பு சரியில்லை. எதையோ பார்த்து பயந்துட்டா போல, காத்து கருப்பி எதுவும் அடைச்சிச்சு போல. அதனால உன்னையும் கூட்டிக்கிட்டு மொஹைதீன் அப்பா கிட்ட போலான் இருக்க. நீனு வரியா?
இதுல என்ன இருக்கு மாமி, அவருக்கும் வியாபாரத்துல ஒரே நஷ்டமா தான் இருக்கு. அ- அதையும் போய் என்னன்னு கேட்டு வருவோம். அப்படியே ஃபாத்திமாவோட மகளுக்கு குழந்தை இல்லைன்னு ஒரே புலம்பிக்கிட்டே இருக்கா. அவளையும் நம்ம கூட கூட்டிக்கிட்டு போய் என்னன்னு கேட்டு வருவோம். மனுஷனா பிறந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி தானே.
மீண்டும் ஒரு நாள் சந்திப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. ஐயையோ, இவளா பயான் பண்ண ஆரம்பிச்சிருவாளே, எதுக்கு வம்பு? அல்ஹம்துலில்லாஹு சொல்லிடுவோம். அல்ஹம்துலில்லாமா, நான் நல்லா இருக்கேன்.
மூணு பேரும் காலையில எங்க போறீங்க? இந்த பொண்ணுக்கு என்னாச்சு?
ஆமாம், என் பொண்ணுக்கு தான் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போறேன். அப்படியே பாத்திமா அக்கா அவளுக்கு குழந்தை இல்லைன்னு புலம்பிகிட்டே இருக்கா, அவளையும் கூட்டிக்கிட்டு போறேன்.
சரிம்மா, போயிட்டு வாங்க. நான் இன்னொரு நாள் பார்க்குறேன் உங்க பிள்ளைய.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என்ன பிரச்சனைமா? உட்காருங்க அங்கிட்டு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது.
என்ன அஜர்த்து, வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா?
அட ஷைத்தான், சும்மா ஏரியா, பணம் கிடைக்காம போயிட போது, வாயை மட்டும் இருக்க மாட்டியா?
பாய், இவர் பார்க்குற வேலையே சைத்தான் வேலை தான். இதில் நம்மளே சைத்தான் திட்டுறாரு.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம்.
அஜித், என்னாச்சு என்னாச்சு?
அட ஷைத்தான், சும்மா ஏரியா.
பாய், ஒரு ஃப்ரெண்டு தான் சைத்தானா, இவர் கூப்பிட்ற நேரத்துக்கெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போவாராம்.
இங்கே வாங்கம்மா, என்ன பிரச்சனை?
என் பொண்ணுக்கு கொஞ்ச நாளாவே உடம்பு சரியில்லை, என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
பாய், என் அண்ணனுக்கு வியாபாரத்துல ஒரே நஷ்டமாவே இருக்கு.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என் பொண்ணுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கு. அவள் வயிற்றுல ஏதாவது புழு பூச்சி உண்டாக ஏதாவது வழி சொல்லுங்க பாய். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போய் என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ எல்லாம் எடுத்து பார்த்துட்டோம். கடைசியாக உங்ககிட்ட வந்திருக்கேன். இங்கே வந்தால் குழந்தை பாக்கியம் வந்துரும்னு சொன்னாங்க, அதான் வந்திருக்கேன்.
இங்கே பாருங்கம்மா, முஹைதீன் ஆண்டவர்கிட்ட வந்துட்டீங்களே, எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்கிடுவார். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. முஹைதீன் ஆண்டவர் வந்து எல்லாத்தையுமே சரியாக்கிடுவார். உங்களோட பிரச்சனையுமே சரியாக்கிடுவார். கவலைப்படாமல் மட்டும் இருங்க, எங்கேயோ போயிடுவியா. சரி வாங்க, கூட்டிட்டு போதும். இங்கே வாங்கம்மா.
அல்ஹம்துலில்லாஹ்.
அமீன் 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 அமீன்
மீன் அமீன்.
அரே சைத்தான்.
அடுத்த அடுத்த ஆள் வாங்கம்மா.
அமீன் அமீன் அமீன்.
அரே சைத்தான். நீங்க வாங்கம்மா.
அடுத்த ஆள் வாங்கம்மா.
அமீன் அமீன் மீன்.
அரே சைத்தான்.
உடல்நிலை பிரச்சனையா? முதல்ல நான் ஒரு தாயத்தை தருவேன். அந்த தாயத்தை கையில் கட்டிட்டு வெளியே போகல ஒரு கொடி மரம் கொடி மரம் ஒன்று இருக்கும். அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு பக்கத்தில் ஒரு விளக்கு ஒன்று இருக்கும். அந்த விளக்குக்கு அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் போயிருங்க. இந்தாங்க தாயத்து. வியாபார பிரச்சனையா?
ஆமா பாய்.
தேங்காவும் தாமரை தகடும் தருவேன். அந்த இதை வந்து தேங்காய் தேங்காய் வந்து முன் வாசலில் கட்டிடணும், தாமரை தகடை வந்து பின் வாசலில் கட்டிடணும். கட்டிட்டு முப்பத்தி அஞ்சு நாள் வச்சிருக்கேனே, அது முடியலையா சலாத்து லாரியா ஓதணும். ஓதுனா சரியாக போயிடும். அதை எடுத்தாயா?
சரி பாய்.
இந்தாங்க தாமரை தகடும் தேங்காவும் இருக்குது. குழந்தை குழந்தை பிரச்சனையா? இங்கே வாங்க. நான் ஒரு தண்ணி ஒன்று கொடுப்பேன். அந்த தண்ணியை காலையிலும் சாயங்காலம் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கிறணும். குடிச்சிட்டு வெளியே போவேல ஒரு உண்டியல் ஒன்று இருக்கும். அந்த உண்டியலில் வந்து கொஞ்சம் ஐநூற்றி ஏழு ரூபா காசு போட்டு போயிருங்க. உங்கள் பிரச்சனை போயிடும்.
சரி பாய்.
சரி போட்டு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
சில நாட்கள் கழித்து.
அன்னைக்கு முடியலன்னு சொல்லி மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்களே, இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா, உள்ளே வரலாமா? என்ன இந்த அக்கா வீட்டு வாசல்ல தேங்காய் தொங்க விட்டு போட்டிருக்காங்க, என்னன்னு கேட்கலாம் வாங்க.
வலைக்கும் இஸ்லாம். வாங்க, எப்படி இருக்கிய?
அல்ஹம்துலில்லாஹ். என்னாச்சு உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி இருக்கா? நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? குழந்தை என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களே, ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க? அப்புறம் கேட்க நினச்சேன், உங்கள் வீட்டு வாசலில் என்னக்கா தகடு தேங்காய் கட்டி வச்சிருக்கீங்க?
அதை ஏன் கேட்குற சாஹிரா, இன்னும் என் மாமி பொண்ணுக்கு உடம்பு சரியா வரல, ஒரு மாசமா அப்படிதான் இருக்கா.
ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்க? வேற டெஸ்ட்டும் எதுவும் எடுத்து பார்த்தீங்களா? அன்னைக்கு போனீங்களே, என்ன சொன்னாங்க? அன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகல, உன்கிட்ட போய் சொல்லிவிட்டு தர்காவுக்கு போனோம். அங்கே போனால் எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடும் நினைச்சேன். ஆனால் இப்போ வரைக்கும் யாருக்கும் எந்த மாற்றமும் மாறல. போய் ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஐயாயிரம் ரூபாய் காசு கட்டி தான் பார்த்தோம். அந்த பாய் சொன்னமே தான் செஞ்சோம், எதுவும் மாறலை.
அஸ்தோஃபில்லா, என்ன சொல்றீங்க? தர்காவுக்கு போறது எவ்வளவு பெரிய பாவம் என்று உங்களுக்கு தெரியாதா? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கற்றுத்தந்ததை ஃபாலோ பண்ணாம ஏதோ பாய் சொல்றது கேட்குறீங்க.
என்ன ஜாகிரா சொல்ற? அவர்களும் அல்லாஹ்வுடைய நேசர்கள் தானே. அவர்களிடம் கோரிக்கை வைத்தால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு போவார்கள். அவர்களை நீ என்ன குறை சொல்ற?
தாவா விளக்கம்.
அக்கா கொஞ்சம் கவனுங்கள். தகடு, தாயத்து, மாந்திரம் இவையெல்லாம் சிற்கு. இன்னும் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களுடைய மனைவி ஜைனப் தன் கழுத்தில் கருப்பு கயிறு அணிந்திருந்ததை கண்டு உடனே அதில் மா ஒரு மாந்திரிகம் இருப்பதாக கூறினார்கள். உடனே அதை பிடுங்கி தூக்கி எறிந்துவிட்டு நிச்சயமாக அப்துல்லாவின் குடும்பத்துக்கு சிற்க அவசியமில்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி நான் கேட்டிருக்கேன் என்று கூறினார்கள். நிச்சயமாக வசியம், மாந்திரம், தாயத்துகள் இணை வைப்பாகும் என்று கூறினார்கள். இன்னும் அல்லாஹ் சூரத்து அன்ஹாம்ல சொல்றான், அல்லாஹ் உமக்கு ஒரு துன்பத்தை தந்தா அதை நீக்குபவன் யாரும் இல்லை. அப்ப நமக்கு வியாபாரத்துல ஏதாவது கஷ்டம் வந்தா அதை நீக்குபவன் அல்லாஹ் தான். அதை விட்டுட்டு இந்த மாதிரி தகடு சலாத்துல் நாரியா ஓதுறது மூலமாக நம்ம கஷ்டம் கழியும்னு நினைக்க கூடாது.
மனு இஸ்ராயல் முப்பது வசனத்தில் கூறுகிறான், தன் அடியாருக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகம் வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவன் தன் அடியார்களை நன்கு அறிபவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். இந்த வசனத்திலேயே புரிந்து கொள்ளலாம், குருந்தையை தருவதும் தராமல் இருப்பதும் அவன்தானே தவிர இந்த மாதிரி மனிதர்களை குறை சொல்லி பாவத்தின் பக்கம் போகக்கூடாது.
உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமே தவிர வேற எங்கே போகக்கூடாது. அதற்கு அல்லாஹ் திருமறையில் கூறுகிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸஹா. அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதை தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டத்தை கொடுப்பதில்லை.
இன்னும் அல்லாஹ் சொல்றான். அது மட்டுமல்ல, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கடும் நோயால் அவதி அடைந்தார்கள். அவர் கூறிய வார்த்தை, நான் நோயின் போது அவனே எனக்கு நிவாரணம் தருகிறான். இருபத்தி ஆறாவது அத்தியாயம் எண்பதாவது வசனம். நமக்கு ஒரு நோய் வந்துன்னா அதுக்கான நிவாரணம் அல்லாஹ்விடத்திலேயே உள்ளது. நாம தான் பொறுமை காத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நான் பிரார்த்திப்பதற்கு அருகிலேயே உள்ளேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். நாம் பக்கத்தில் இருக்கிற அல்லாஹ்விடத்தில் கேட்பதை விட்டுட்டு கபரில் உள்ளவர்களிடம் போய் கேட்டால் எப்படி குணமாகும்?
நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தொன்பது மற்றும் ஐம்பதாவது வசனத்தில் கூறுகிறான், வானம் மற்றும் பூமி அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் நாடியதை படைக்கிறான். தன் நாடியோருக்கு அல்லாஹ் பெண் குழந்தையை வழங்குகிறான். தன் நாடியோருக்கு அல்லாஹ் ஆண் குழந்தையை வழங்குகிறான். தன் நாடியோருக்கு அல்லாஹ் ஆண் பெண் என்று இரு பாலாராலையும் வழங்குகிறான். தன் நாடியோரை அல்லாஹ் மரணமாக ஆக்குகிறான். இந்த வசனத்திலேயே புரிந்து கொள்ளலாம், குழந்தையை தருவதும் தராமல் இருப்பதும் அவன்தானே தவிர இந்த மாதிரி மனிதர்களை குறை சொல்லி பாவத்தின் பக்கம் போகக்கூடாது. இன்னும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்விடத்தில் தான் பிரார்த்தனை செய்தார்கள். ஏன் ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் முதுமை வளர்த்தி தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொடுக்கிறான்.
அல்லாஹ்வை நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகள். நீங்கள் உண்மையாளராக இருந்தால் அவர்களை அழைத்து பாருங்கள், அவர்கள் உங்களுக்கு பதிலளிக்கட்டும். ஏழாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூற்றி நாலாவது வசனம். நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்காமல் கபரில் உள்ளவர்களிடம் போய் உங்கள் பிரச்சனையை முறையிட்டால் எப்படி கேட்கும்? உங்கள் பிரச்சனை எப்படி உங்களை விட்டு போகும்?
இறந்தோரை செவியேற்க செய்ய முடியாது. அழைப்பை புறக்கணித்து ஓடும் செவிடர்களை கேட்க செய்ய உம்மால் முடியாது. இருபத்தேழாவது அத்தியாயம் எண்பதாவது வசனம். இறந்தோரை செவியேற்க செய்ய முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். இறந்தோருக்கும் நமக்கும் இடையே அல்லாஹ் ஒரு திரையை ஏற்படுத்தியுள்ளான். புரியும்படி சொன்னால், இரண்டு கடல் ஒன்றோடு ஒன்று எப்படி ஒட்டாதோ அதே போலதான் நமக்கும் இறந்தோர், நாம் எவ்வளவு பேசினாலும் இறந்தோருக்கு கேட்காது. மறைவான ஞானம் அல்லாஹ்விடம் மட்டுமே உள்ளது. உள்ளத்தில் நினைப்பதை கூட அவன் அறிந்தவன். இணை வைப்பு என்பது மிக பெரிய பாவம். கண்டிப்பாக நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இன்ஷா அல்லாஹ் நாம் இதிலிருந்து விலகி இருப்போம்.
என்ன சாஹிரா இவ்வளவு செய்திகளை சொல்ற? இது தெரியாம தர்காவிற்கு போய் கந்தூரி விழா என சில பிரார்த்தனைகளை செய்துள்ளோமே.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து நேர்வழியில் நாம் அனைவரும் இனிமேல் பயணிப்போம்.
இது எல்லாத்தையும் தூக்கி எறிந்திடுவோம்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.